ஹாய், இந்த வீடியோவில் நம்ம 12th standard எக்கனாமிக்ஸில் லெசன் 11இனுடைய அடுத்த பார்ட் 2. இதில் வந்து திட்டமிடல் மற்றும் நிதி ஆயோக், இது ரெண்டு டாப்பிக்கும் தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த திட்டமிடலில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து ஓரளவுக்கு வந்து தியரி பார்ட் சும்மா நம்ம ஓரளவுக்கு ரீட் பண்ணால் போதும். இதில் முக்கியமாக வந்து 6 நபர்கள் வந்து அந்த திட்டமிடலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த 6 பேர் சொன்ன அந்த விஷயங்களை வச்சு தான் வந்து நேரு அவர்கள் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அந்த திட்டக்குழுவுக்கு உண்டான விஷயங்களை வந்து திரட்டி திட்டக்குழுவை வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். திட்டக்குழு வந்து எப்போ உருவாக்கப்பட்டது, முதல் தலைவர் யார், இதெல்லாம் வந்து இந்த பார்ட்டில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு திட்டமிடல்னா என்ன? திட்டமிடல் அப்படின்றது மைய திட்டமிடல் ஆணையத்தால் நன்கு வடிவமைக்கப்பட்ட முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட குறிக்கோள்களையும் நோக்கங்களையும் அடைவதற்கான வழிமுறை. ஒரு நோக்கம், ஒரு குறிக்கோள் இருக்கு, அதை அடைவதற்கான ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை வந்து நம்ம திட்டமிட்டு செய்கிறோம். அதை தான் வந்து திட்டமிடல் அப்படின்னு சொல்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம், அரசியல், சமூக, இராணுவ நோக்கங்களை திட்டமிடல் மூலம் அடைவதற்கான இலக்குகளாக இருக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிஞரும் என்ன சொல்லியிருக்காங்க. ராபின்ஸ் அப்படின்றவர் தனியார் உற்பத்தி பொருளாதார திட்டமிடல் என்பது தனியார் உற்பத்தி வழங்கல் நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது அல்லது ஒடுக்குவதை குறிப்பதாகும். தனியார் உற்பத்தி வழங்கல் நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது, கூட்டாக வந்து கட்டுப்படுத்துறது அல்லது ஒடுக்குறது, இதை தான் வந்து என்னன்னு சொல்றாங்க, பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொல்லி ராபின்ஸ் அப்படின்றவர் சொல்றாரு. அடுத்து பொருளாதார திட்டமிடல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை அடைய உரிய பொறுப்பில் உள்ளவர்கள் நிதானமாக சிந்தித்து இருக்கக்கூடிய பொருளாதார வளங்களை அதிக அளவில் பயன்படுத்த சுட்டிக்காட்டும் வழிமுறைகளே ஆகும். அதாவது ஒரு இலக்கு நம்ம வச்சிருப்போம். திட்டமிடல் அப்படின்றது என்னது, ஒரு இலக்கை அடைவதற்கான ஒரு வழிமுறை. அந்த பொருளாதார இலக்குன்னு சொல்லி நம்ம ஒன்று வச்சிருப்போம். அதுக்காக அந்த இருக்கக்கூடிய அந்த பொருளாதார வளங்களை வந்து அதிக அளவில் பயன்படுத்தி சுட்டி காட்டும் நெறிமுறையை தான் வந்து பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொல்லி டால்டன் அப்படின்றவர் சொல்றாரு. இந்தியாவில் திட்டமிடல் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அடைய வேண்டிய இலக்குகளை முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட பொருளாதார நோக்கங்களையும் வழிகாட்டுதல்களையும் அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட முடிவுகளையும் திட்டங்களையும் உள்ளடக்கிய வரைபடம் தான் வந்து பொருளாதார திட்டமிடல். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொருளாதார திட்டமிடல்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நம்ம அடைய வேண்டிய இலக்குகளை என்ன பண்றோம், முன்கூட்டியே அதை வந்து நிர்ணயிக்கப்பட்ட பொருளாதார நோக்கங்களையும் வழிகாட்டுதலையும் அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட முடிவுகளையும் திட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு வரைபடம் தான் வந்து பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம்.
ஓகே, இந்த திட்டமிடல். ஸோ இதெல்லாம் வந்து சும்மா நம்ம திட்டமிடல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். இந்த ரெண்டு அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டமிடல் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட்டு சோவியத், அதாவது ரஷ்யா ஒன்றியம் திட்டமிடலை 1928ஆம் ஆண்டில் செயல்படுத்த தொடங்கியது. 1928 வந்து ரஷ்யா வந்து இதை வந்து பண்ணுறாங்க. அந்த சோவியத் ஒன்றியம் இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ பொருளாதார திட்டமிடலை சோவியத் நாட்டை வல்லரசு நாடாக மாற்ற உதவியது. ஸோ அது வந்து ஒரு வல்லரசு நாடாக மாறினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த திட்டமிடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து 1930ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட பொருளாதார பெருமந்தம் அமெரிக்காவில் மக்களினுடைய வாங்கும் திறனை குறைத்து, இப்போ வாங்கும் திறன் இல்லை அப்படின்னா பொருள் வந்து சேல்ஸ் ஆகாது. திறன் இருந்தால் தானே நம்ம பொருள் வாங்க முடியும். ஸோ வந்து நமக்கு திறனே இல்லாத போது நம்ம எப்படி வந்து பொருள் வாங்க முடியும்? அந்த டைமில் அந்த 1930ஆம் ஆண்டில் ஏற்படுத்தப்பட்ட அந்த பொருளாதார மந்தம் அமெரிக்கா மக்களினுடைய வாங்கும் திறனை குறைத்து சிக்கலான சூழ்நிலையை உருவாக்கியதால் பொருளாதார திட்டமிடல் வந்து அவசியம் அப்படின்ற கருத்து வந்து வலுவடைந்தது. நாட்டின் வளங்கள் அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் சிறப்பாக ஒதுக்கீடு செய்ய இரண்டாம் உலகப் போரினால் ஏற்பட்ட சூழல் நிர்பந்தத்தை உருவாக்கியது. இந்த பொருளாதாரம் அப்படின்ற இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம்தான் வந்து நான் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் போது தான் வந்து இந்த திட்டமிடல் பற்றின இதெல்லாம் வந்து கோட்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து கொண்டு வராங்க. இந்திய விடுதலைக்கு பிறகு 1948 ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். தொழில் கொள்கை எப்போ வந்து ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்பாங்க. 1948. இதில் மைய திட்டக்குழு, கலப்பு பொருளாதார அமைப்பு முறை ஆகிய இரண்டையும் அடிப்படை அமைக்க பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. ஸோ ரெண்டு விஷயங்களை வந்து இந்த தொழில் கொள்கை சொல்லுது. ஒன்று வந்து மைய திட்டக்குழு, இன்னொன்று கலப்பு பொருளாதார முறை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஜனவரி 26, 1950ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அரசியல் அமைப்பு சட்டம் எப்போ வந்து அதை வந்து அங்கீகரிச்சாங்க அப்படின்னா ஜனவரி 26, 1950ஆம் ஆண்டு. அப்போ 1950ஆம் ஆண்டு மார்ச் 15 தான் வந்து திட்டக்குழு வந்து அமைக்கப்பட்டது. அப்போ முதல் ஐந்தாண்டு கால திட்டக்குழு எப்போ அப்படின்னா 1951ஆம் ஆண்டு ஏப்ரல் 1, அதுதான் வந்து முதல் திட்ட காலம் அப்படின்ற முதல் திட்ட காலம் வந்து துவங்கியது. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ வந்து திட்டக்குழு எப்போ வந்து ஏற்படுத்தப்பட்டது? 1950 மார்ச் 15ஆம் ஆண்டு 15ஆம் நாள் திட்டக்குழு வந்து அமைக்கப்பட்டது. முதல் ஐந்தாண்டு திட்டத்திற்கான அந்த திட்ட காலம் 1951 ஸ்டார்ட் ஆகுது. 1951 56 வரைக்கும்.
சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 பேர் இருப்பாங்க. இந்த பாருங்க, இந்த 6 பேரினுடைய அந்த திட்டங்கள், இந்த 6 திட்டங்களையும் கவனமாக ஆராய்ந்து திட்டக்குழுவை அமைத்து 5 ஆண்டு திட்டங்களாக செயல்படுத்த ஜவஹர்லால் நேரு இதை எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் ஜவஹர்லால் நேரு வந்து என்ன பண்ணுவார், இதை 5 ஆண்டு திட்டங்களாக வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பார். இந்திய அரசு திட்டக்குழுவின் முதல் தலைவர் யாரு? ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ அந்த 6 பேர் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, அவங்க புத்தகங்களில் என்ன சொல்லியிருக்காங்க, அதுதான் அடுத்த பாயிண்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர் எம் விஸ்வேஸ்வரய்யா 1934 புகழ்பெற்ற பொறியியல் வல்லுநர் அரசியல்வாதியுமான எம் விஸ்வேஸ்வரய்யா 1934ஆம் ஆண்டு இந்தியாவில் திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைத்தார். ஸோ வந்து இந்தியாவில் திட்டமிடுறதுக்கான அடித்தளத்தை அமைத்தவர் யாருன்னு கூட கொஷின்ல கேட்கலாம். அவர் தனது ஆலோசனையை 10 ஆண்டு திட்டம் ஒன்றை அவர் எழுதிய இந்திய பொருளாதார திட்டமிடல் என்னும் புத்தகத்தில் விளக்கியுள்ளார். ஸோ வந்து இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்ற அந்த புத்தகத்துல 10 ஆண்டு திட்டம் பற்றிய விவரங்களை வந்து அவர் எழுதியிருக்காரு. அடுத்து ஜவஹர்லால் நேரு தேசிய திட்டக்குழு அப்படின்னு சொல்லி ஒன்றை வந்து உருவாக்குறாரு. அன்றைய அரசியல் சூழ்நிலை காரணமாகவும் இரண்டாம் உலகப் போர் வந்து அப்போ ஆரம்பிச்சதுனாலும் நேருவினுடைய முயற்சிகள் வந்து நின்றுவிட்டன. அடுத்து பாம்பே திட்டம். பாம்பே திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1940 மும்பையின் முன்னணி தொழிலதிபர்கள் பாம்பே திட்டம் எனும் திட்டத்தை 1938ஆம் ஆண்டில் முன்மொழிந்தன. இது 15 ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டமாகும். ஸோ வந்து 15 வருடம். விஸ்வரேச ஐயர் சொன்னது வந்து யாரு? 10 ஆண்டு திட்டத்தை வச்சு வந்து அவர் சொன்னார். ஸோ இந்த பாம்பே திட்டம் அப்படின்றது 1940 15 ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டத்தை வந்து இவங்க சொல்றாங்க. அடுத்து SN Agarwal 1944 காந்திய திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்றை வந்து கொண்டு வராரு. இது வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்குமான திட்டமாகும். வேளாண்மை கிராமிய பொருளாதாரம், கிராம பொருளாதாரத்தை பற்றின ஒரு முன்னேற்றமான திட்டமாகும். அடுத்து MN Rai 1945 மக்கள் திட்டம் என்பதை வடிவமைத்தார். இது வேளாண்மை உற்பத்தியையும் வளங்களையும் இயந்திரமயமாக்குதலையும் நுகர்வு பொருட்களை அரசே வழங்கிட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியது. ஸோ MN Rai அப்படின்றவர் 1945 வந்து என்ன பண்றாரு, வேளாண் உற்பத்தி வளங்களையும் இயந்திரமயமாக்குதலையும் நுகர்வு பொருட்களை அரசே வந்து வழங்கணும் அப்படின்றதையும் வந்து வலியுறுத்துறாரு. அடுத்து ஜெயபிரகாஷ நாராயணன் 1950 சர்வோதய திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராரு. இது காந்தியடிகள் வினோபா பாவே ஆகியோரின் கருத்துக்களின் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட திட்டமாகும். ஸோ கொஷின்ல எப்படி கேட்பாங்க, சர்வோதய திட்டம் வந்து யாரினுடைய உத்வேகத்தால உண்டாக்கப்பட்டது, தயாரிக்கப்பட்டது, யாருடைய கருத்துக்களினுடைய உத்வேகத்தால தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொஷின்ல கேட்பாங்க. ஸோ வினோபா பாவே அப்படின்ற காந்தியடிகள் வினோபா பாவே அவங்க 2 பேரினுடைய கருத்துக்களின் உத்வேகத்தால் வந்து கொண்டு வரப்பட்டது தான் வந்து சர்வோதய திட்டம்.
அடுத்து வேளாண்மை மட்டுமல்லாமல் சிறு தொழில்களுக்கும் குடிசை தொழில்களுக்கும் ஊக்கமளிக்கும் சிறு கூறுகளை கொண்ட திட்டமாகும். இந்த 6 திட்டங்களையும் கவனமாக ஆராய்ந்து திட்டக்குழுவை அமைத்து 5 ஆண்டு திட்டங்களாக செயல்படுத்த ஜவஹர்லால் நேரு முடிவெடுத்தார். அவரே இந்திய அரசு திட்டக்குழுவினுடைய முதல் தலைவர். ஸோ திட்டக்குழுவினுடைய முதல் தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சும்மா நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இதில் பெருசாக பாயிண்ட்ஸ் வந்து எதுவும் இல்லை. இதெல்லாம் நம்ம சும்மா வந்து ரீட் பண்ணிக்கிட்டாவே போதும். பாருங்க, இந்த லூயிஸ் அப்படின்றவர் அங்கங்கே சில கோட்பாடுகளை சொல்லியிருப்பாரு. பின்தங்கிய நாடுகளில் பாருங்க, பின்தங்கிய நாடுகளில் நாட்டு வருமானத்தை உயர்த்துவதற்கான ஒருங்கிணைந்த முயற்சிகள் மிகவும் அவசியம். இதற்கு திட்டமிடல் என்பது வழிகளையும் வழிமுறைகளையும் கொண்ட ஒரு சாதனமாக திகழ்கிறது. அதாவது பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகளில், ரொம்ப பின்னாடி இருக்கக்கூடிய நாடுகளில் அவங்களுடைய வருமானத்தை உயர்த்தணும் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு முயற்சியை வந்து ஏற்படுத்தணும். அதுக்கு வந்து திட்டமிடல் அப்படின்றதோ, திட்டமிடல் என்பது வழிகளையும் வழிமுறைகளையும் கொண்ட ஒரு சாதனமாக வந்து திகழ்கிறது அப்படின்னு சொல்லி இந்த திட்டமிடுதலை பற்றி வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹேயக் அப்படின்றவர் அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்னு சொல்லி மையப்படுத்தப்பட்ட திட்டமிடுதலின் மக்களின் பொருளாதார விடுதலையை கட்டுப்படுத்தி நாட்டை மந்த நிலைக்கு இட்டு செல்லும் என கருத்து தெரிவிக்கிறார். ஸோ அவர் எழுதிய நூல் ஹேயக் அப்படின்றவர் அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்ற நூல். அடுத்து இங்கே பாருங்க, லூயிஸ் இன்னொரு இடத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திட்டமிடல் சிறப்பாக அமைய வேண்டுமானால் கூடுதலான திட்டமிடல் நிபுணர்கள் தேவை, நிபுணர்கள் வந்து நிறைய பேர் வேணும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து வகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. மக்களாட்சி சர்வாதிகாரம், வழிகாட்டுதல் படி திட்டமிடல், தூண்டும் திட்டமிடல், குறுகிய நடுத்தர நீண்டகால திட்டமிடல், செயல்பாட்டு கட்டமைப்பு திட்டமிடல், மையப்படுத்தப்பட்ட பரவலாக்கப்பட்ட திட்டமிடல் அப்படின்னு சொல்லி திட்டமிடல் இதனுடைய வகைகள் வந்து இருக்கு. ஸோ இதுவுமே வந்து நம்ம சும்மா வந்து ரீட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். பாருங்க, வழிகாட்டுதல் திட்டமிடல் அப்படின்னா என்ன? திட்டக்குழு வழிகாட்டுதல் வழங்கி திட்டம் தயாரித்து மேலும் திட்டத்தை ஆணையிடுதல் மூலம் செயல்படுத்தினால் அது வந்து வழிகாட்டுதல் திட்டமிடல். இங்கே தூண்டும் திட்டமிடல்னா என்ன? திட்டக்குழு நிர்ணயம் செய்த இலக்குகளை பல்வேறு நிதியியல் வழிமுறைகள், பணவியல் முறைகள் மூலம் ஊக்கங்கள் அளித்து அதன் நடவடிக்கைகளை மக்களால் மேற்கொள்ளப்படுவதை தூண்டும் திட்டமிடுதல் ஆகும். ஸோ வந்து திட்டக்குழு நிர்ணயிக்கக்கூடிய அந்த இலக்குகளை வந்து பார்த்திங்கன்னா பணவியல், அதாவது பணம் மூலியமாக பணவியல் வழிமுறைகள் மூலமாக ஊக்கமளித்து மக்களால் அதை வந்து மக்களை வந்து அதை மேற்கொள்ள செய்ய சொல்லணும். அதை தான் வந்து தூண்டும் திட்டமிடல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கலப்பு பொருளாதார நாடுகளுக்கு பொருத்தமான திட்டமிடல் முறை வந்து சுட்டிக்காட்டும் திட்டமிடல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மோனட் திட்டம் என்ற பெயரில் பிரான்ஸ் நாடானது 1947ஆம் ஆண்டிலிருந்து 1950 வரை செயல்படுத்தியது. இந்த கலப்பு பொருளாதார நாடுகளுக்காக கொண்டு வந்தது. அதாவது சுட்டிக்காட்டும் திட்டமிடல் அப்படின்றது. கட்டுப்படுத்தும் திட்டமிடல் திட்டம் அப்படின்னா என்ன? ஓராண்டில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறுகிய கால திட்டங்கள், அதை வந்து கட்டுப்படுத்தும் திட்டங்கள் இல்லைன்னா ஆண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்து 3லிருந்து 7 ஆண்டுகள் இருந்தால் அதை வந்து நடுத்தர கால திட்டங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்து 10லிருந்து 30 ஆண்டுகளுக்கு தீட்டப்படும் திட்டங்கள் நீண்ட கால திட்டமிடல், இதை வந்து முன்னோக்கு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி சும்மா பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து கண்டிப்பான திட்டமிடல் அப்படின்னா என்ன? திட்டம் தயாரித்தலிலும் மற்றும் செயல்படுத்தலிலும் அரசு அதிகாரமிக்கது. திட்டம் தயாரித்து முடித்துவிட்டால் எவ்வித தடைகளுமின்றி திட்டங்கள் செயல்படுத்தப்படும். ரஷ்யாவின் அப்போதைய குடியரசுத் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் நமது திட்டம் நமக்கான அறிவுரைகளாகும் என்பதை பயன்படுத்தினார். ஸோ அந்த டைம்ல ரஷ்யாவினுடைய குடியரசுத் தலைவர் யாரு? ஜோசப் ஸ்டாலின் அப்படின்றவர் நமது திட்டம் நமக்கான அறிவுரை அப்படின்றத வந்து பயன்படுத்தினார். சீனாவும் ரஷ்யாவும் எந்த திட்டமுறையை வந்து பயன்படுத்தினாங்கன்னு கொஷின்ல கேட்கலாம். சீனாவும் ரஷ்யாவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான திட்டமிடல் முறையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நிதி திட்டமிடல்னா என்ன? திட்டத்தை செயல்படுத்த தேவையான நிதியை பண மதிப்பில் ஒதுக்கீடு செய்யும் திட்டமிடலே நிதி திட்டமிடல். பணிகள் திட்டமிடல்னா என்ன? ஒரு நாடு பெற்றுள்ள பொருளாதார சமூக அமைப்பு முறையை மாற்றாமல் பொருளாதார சீர்கேடுகளை நீக்குவதற்கு வழிகாட்டுதல் மட்டுமே செய்யும் திட்டமிடல். வழிகாட்டுதல் மட்டுமே செய்யக்கூடியது தான் வந்து என்னது? பணிகள் திட்டமிடல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்டமைப்பு திட்டமிடல்னா என்ன? பொருளாதார அமைப்பு முறையில் பொருத்தமான மாற்றங்களை செய்து இலக்குகளை அடையும் திட்டமிடல் கட்டமைப்பு திட்டமிடல். அதாவது மாற்றம் செஞ்சு தேவையான மாற்றங்களை செஞ்சு நம்ம வந்து திட்டமிடுறது தான் வந்து கட்டமைப்பு திட்டமிடல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்து நாட்டின் அனைத்து பொருளாதார சிக்கல்களையும் தீர்ப்பதற்கான திட்டமிடல் விரிவான திட்டமிடல். விரிவான திட்டமிடல்னா எல்லாத்தையுமே, எல்லா பொருளாதார சிக்கல்களையுமே வந்து தீர்க்கிறது. ஒரு சில துறைகளுக்கு மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா பகுதி திட்டமிடல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க.
பாருங்க, இதில் கொடுத்துருக்காங்க வியூக திட்டமிடல், தந்திரமான திட்டமிடல், செயல்பாட்டு திட்டமிடல் அப்படின்னு சொல்லி. குறுகிய ஒரு காலம் வரைக்கும் இருந்துச்சுன்னா அது செயல்பாட்டு திட்டமிடல். நடுத்தர காலம் 3 to 7 வருடங்கள் இருந்தால் தந்திரமான திட்டமிடல். 10 ஆண்டுகளுக்கு மேல் இருந்துச்சுன்னா வியூக திட்டமிடல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிதி ஆயோக். ஸோ இந்த திட்டக்குழுவுக்கு அடுத்து வந்து என்ன கொண்டு வராங்க, நிதி ஆயோக் அப்படின்றத கொண்டு வராங்க. ஸோ இது என்னன்னு சொல்லுவோம், National Institution of Transforming India என்பதன் சுருக்கமே நிதி ஆயோக் என்பதாகும். இதனை இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் என்று புரிந்து கொள்ளலாம். இதனை 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13 திட்டக்குழுவுக்கு பதிலாக இந்த நிறுவனத்தை உருவாக்கும் முடிவை இந்திய அரசு எடுத்தது. இதன்படி ஜனவரி 1, 2015 அன்று அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின் மூலமாக நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. ஸோ நிதி ஆயோக் எப்போ ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ஜனவரி 1, 2015 வந்து கொண்டு வராங்க. 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13 திட்டக்குழுவுக்கு பதிலாக நம்ம நிதி ஆயோக்கை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கப்பட்டது 2014 ஆகஸ்ட் 13. எப்போ வந்து அமைக்கப்பட்டது, குழு எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னா ஜனவரி 1, 2015. இதனுடைய பிரதமர் தான் வந்து இதனுடைய தலைவர். இந்த நிதி ஆயோக்கினுடைய தலைவர் வந்து நம்மளுடைய பிரதமர். மத்திய அமைச்சர்கள் தான் வந்து உறுப்பினர்கள். இதன் துணைத் தலைவர் நிர்வாக தலைவர் ஆவார். அரவிந்த் பனகரியா இதன் முதலாவது துணைத் தலைவராக செயல்பட்டு வருகிறார். அரவிந்த் பனகரியா அப்படின்றவர். ஸோ இதில் வந்து 7 தூண்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் ஒன்றும் பாயிண்ட்ஸ் இருக்காது, தேவையானதை மட்டும் பார்த்துக்கோங்க. நிதி ஆயோக் வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க அது மட்டும்தான் இதில் வந்து ரொம்ப முக்கியம். இந்த பொருளாதாரத்தினுடைய நச்சு சுழற்சி அப்படின்றது எது அப்படின்னா வறுமை. அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னா மக்கள் சார்பு, அதாவது சமூகம் தனி மனிதர்களின் தேவைகளை வந்து நிறைவு செய்தல். நிதி ஆயோக்கினுடைய எதன் காரணமாக அந்த நிதி ஆயோக்கினுடைய பணிகள்லாம் என்னென்ன, செயல்திறன் சார்பு, குடிமகனுக்கு தேவைப்படும் எதிர்பார்ப்புகளும் செயல்திறன்களும், பங்கேற்பு, குடிமக்களினுடைய ஈடுபாடு, மேம்பாடு, ஆனால் எல்லா இதுலேயும் வந்து மேம்பாடு அடைகிறது. அடுத்து சமத்துவம், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, பெண்களுக்கான அந்த முன்னுரிமை, இதெல்லாம் கொடுக்கறது. அடுத்து வெளிப்படைத்தன்மை, அரசாங்கத்தின் பொறுப்பான பார்வையாக வந்து இருக்கிறது. ஓகே, நம்ம அதனோட புக் பேக் கொஷின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.